ஆட்டோக்காரர் ரூட் தப்பா சொன்னாலும் சொல்லுவாரு, ஆனா கூகுள் மேப் தப்பா சொல்லவே சொல்லாதுங்க அப்படின்னு கண்மூடித்தனமா கூகுள் மேப்பை நம்புற அளவுக்கு ஆட்கள் இங்க இருக்காங்க. கடலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய சொதிக்குப்பம்ன்ற கிராமத்துக்கு சென்னையில இருந்து 5 பேரு கார்ல போயிருக்காங்க. 3 இளைஞர்கள், 2 இளம் பெண்கள். 5 பேருமே கார்ல டிராவல் பண்ணிட்டு போயிருக்காங்க. கூகுள் மேப் காட்டக்கூடிய ரூட்டை பார்த்து கடற்கரை ஓரமா போயிட்டு இருந்தவங்க திடீர்னு காரை கடலுக்குள்ள விட்டுருக்காங்க. என்னடா இது, கப்பலா கடல் மேல மிதக்கிறதுக்கு அப்படின்னு யோசிக்கிற வகையில தான் இருக்கு. கடலுக்குள்ள விட்டுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் அவங்க எல்லாரையும் மீட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் தெரியுது 5 பேருமே மது போதையில இருந்திருக்காங்க. மது போதையில கூகுள் மேப்பை பார்த்துட்டு அது காட்டுற ரூட்டு சரியாதான் இருக்கும்னு கடலுக்குள்ள சவாரி செஞ்சிருக்காங்க. கடைசியா மீனவர்களுடைய உதவியால டிராக்டர் வச்சு அந்த காரையுமே மீட்டு எடுத்திருக்காங்க.
3 மணிக்கு வந்து உள்ள நேரம் இங்கே விட்டாங்க. சரி,
நைட்டு 3 மணிக்கா?
3 மணிலேருந்து நம்ம ஒண்டி மாஞ்சிருக்காரு. கவுரு போக்குறது முடி வைக்கிறதும் என்ன செய்ய முடியும் ஒண்டி.